ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, கார்த்திகை தீப திருநாள் என்றைக்கு வருது, அன்றைய தினத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடுறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தோட வரக்கூடிய நாளில் திருக்கார்த்திகையை நம்ம கொண்டாடுறோம். ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை பிரகாசிக்க செய்யும் சொல்லி வேத புராணங்களில் கூட விளக்கேற்றுவது தான் மிக சிறந்த பலன் தரும்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனை எத்தனையோ அரசர்கள் கோவில்களில் தீபம் ஏற்றுவதையே தங்களோட திருப்பணியாக செய்துக்கிட்டு வந்திருக்காங்க. எல்லா நாட்களையும் நம்ம விளக்கேற்றுறதுக்கு நல்ல பலன் இருக்கும்னு சொன்னாலும் கார்த்திகை மாதத்தில், அதுவும் இந்த கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நம்ம விளக்கேற்றுறதுனால காலை மாலை இரு வேளையிலையும் சரி கோவில்லையும் சரி விளக்கேற்றுறதுனால நமக்கு எல்லா விதமான மங்களகரமான பலன்களையும் நமக்கு கிடைக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கேற்றலைனாலும் சரி, நம்ம இந்த மூன்று திதிகளில் விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் காலை மாலையில் வந்து மூன்று திதிகளில் விளக்கேற்றது மிக சிறப்பு. துவாதசி, சதுர்தசி, பௌர்ணமி இந்த மூன்று தினங்கள்ல மட்டுமே வந்து இந்த கார்த்திகை மாதத்துல விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு முழு பலன்கள் கிடைக்கும். இந்த கார்த்திகை தீப திருவிழாவின் பின்னணியில உள்ள கதைன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு காலத்துல வந்து பிரம்மாவும் விஷ்ணுவும் சக்தியில வந்து வலிமையிலையும் சரி சக்தியிலையும் சரி தங்கள்ல வந்து யார் மேம்பட்டவங்க அப்படிங்கிறதுல ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வந்து ரெண்டு ஒருவருக்கு ஒரு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட வாதங்கள்ல வந்து மனவேதனை அடைந்த சிவபெருமான் சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா, நெருப்பு சுடராக அவர்களுக்கு முன்னாடி தோன்றி இந்த சுடரோட தொடக்கத்தையும் முடிவையும் கண்டுபிடிங்கன்னு சொல்லி பிரம்மா கிட்டையும் விஷ்ணு கிட்டையும் ஒரு ஆணையிடுறாரு. அந்த போட்டியில ஜெயிச்சவங்க அப்பதான் யாருங்கிறது தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களால என்ன பண்ண முடியல, ரெண்டு பேராலையும் ஆஹ் அந்த தீபச்சுடர் வந்து எங்க ஆரம்பிச்சது எங்க முடிஞ்சதுங்கிறத கண்டுபிடிக்க முடியல. சிவபெருமான் வந்து பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் தீச்சுடரா தோன்றியனால தான் தீப திருநாளா நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதன் விளைவாக தான் அக்னிஸ்தலமான திருவண்ணாமலையில இன்றளவும் இந்த தீபச்சுடர் ஏற்றப்பட்டு வருது. அந்த விஷ்ணு வந்து விஷ்ணுவும் பிரம்மாவும் அந்த வடிவத்தை காண்றதை மக்களுக்கும் காணணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இன்றளவும் தீச்சுடரா ஜோதி பிழம்பா மக்களுக்கு முன்னாடி தோன்றிக்கிட்டு இருக்காரு. அவரோட தீப்பிழம்புல இருந்து நெற்றிக்கண்ல இருந்து பிறந்த ஆறு தீச்சுடர்ல இருந்து உருவானவர் தான் நம்மளோட குழந்தை முருகன். அன்றைய தினத்துல முருகன் வழிபடுறதுனாலையும் சரி நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அன்றைய தினம் நம்ம ஏற்றக்கூடிய விளக்குகள் இருபத்தி ஏழு விளக்குகளா இருக்கணும். அந்த இருபத்தி ஏழு விளக்குகள்ல நம்ம கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய விளக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மாவிளக்கு. முருகனுக்கு முன்னாடி சரி சிவபெருமான் நினைச்சுக்கிட்டும் சரி நம்ம அந்த விளக்கை ஏற்றி வழிபாடு பண்றதுனால சொந்த வீடு அமையும், குழந்தை பேரு கிடைக்கும். அதே டயத்துல நம்மளோட திருமண தடை, இந்த மாதிரி கடன் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நமக்கு தீர்றதுக்கு அந்த விளக்கை ஏற்றி வழிபாடு பண்ணோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்.
சில வீடுகளில் வந்து அந்த கார்த்திகை மாதத்தில் அந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகையோட மட்டும் விளக்கேற்றுவாங்க. அப்படி வழிபாடு பண்ணுறவங்க பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம விளக்கேற்ற வழிபாடு பண்ணணும். அதாவது கார்த்திகைக்கு முதல் நாள் வந்து பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் அன்றைக்கு மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே விளக்கேற்றி திருக்கார்த்திகை அன்றைக்கும் இருபத்தேழு விளக்குகள் ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணணும். அத்தகைய கார்த்திகை திருநாள் வந்து என்னைக்கு வருது அப்படின்னா டிசம்பர் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதுதான் ஒரு சிறப்பானது. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிக உகந்த நாள். அன்றைய தினம் வந்து நம்ம வீடு கே வீடு தேவைனாலும் சரி, குழந்தை பேறு கிடைக்கணும்னாலும் சரி, இந்த வழிபாடை பண்றதுனால நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். திருவண்ணாமலையில கார்த்திகை அன்று மா காலை வந்து பரணி தீபம் ஏற்றுவாங்க. மாலை நேரத்துல பார்த்தீங்க ஆறு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகா தீபம் ஏற்றுவாங்க. மகா தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் நம்ம வீட்லேயும் விளக்கேற்றி நம்ம இந்த வழிபாடுகளை பண்றது மிக சிறப்பு. முதல் முதலாக கார்த்திகை விரதம் ஆரம்பிக்கிறவங்க கார்த்திகை திருக்கார்த்திகை அன்று விரதம் தொடங்கி பனிரெண்டு ஆண்டுகள் விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதாவது ப கார்த்திகை விரதம்னாலே திருக்கார்த்திகை அன்று தொடங்கி பனிரெண்டு ஆண்டுகள் இருந்தோம்னா அப்படின்னா நமக்கு ந சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சரி, வாழ்க்கையில நல்ல பலன்களும் சரி நமக்கு நடக்கும். அதே டயத்துல கிரிவலம் வர்றது மிக சிறப்பு. அடுத்து வர வீடியோ பதிவில் விளக்கேற்றும் முறை, அதாவது திருக்கார்த்திகை அன்று விளக்கேற்றும் முறை, எந்தெந்த திசையில விளக்கேற்றி வைக்கணும், எங்கெங்க வீட்டில் வந்து நம்ம எந்தெந்த இடங்கள்ல வந்து இருபத்தேழு விளக்குகளை வைக்கணுங்கிறத பற்றிலாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த கார்த்திகை திருநாளில் நம்ம விளக்கேற்றி முருகப்பெருமானோடையும் அருணாச்சலேஸ்வரோட முழு அருளையும் நம்ம பெற முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.